வாழைப்பழத்தின் ஊட்டச்சத்து நன்மைகள். பொட்டாசியம் நிறைந்தது, இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. வைட்டமின் பி ஆறு மூளை செயல்பாடு மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துகிறது. வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் தோல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. நார்ச்சத்து அதிகம், செரிமான ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வாழைப்பழம் கார்போஹைட்ரேட்டுகளுடன் விரைவான ஆற்றலை வழங்குகிறது. கலோரிகள் குறைவு, எடை இழப்புக்கு உதவுகிறது. வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றிகளுடன் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியத்துடன் மூட்டுகள் மற்றும் எலும்புகளை பலப்படுத்துகிறது. மன ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. வயிற்று பிரச்சனைகளுக்கு இயற்கையான ஆண்டாசிட் ஆகஸ்ட் செயல்படுகிறது. உங்கள் உணவில் வாழைப்பழங்களின் அற்புதமான நன்மைகளை அனுபவிக்கவும்.